Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா China Grass Milk Jelly எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பிஸ்தா ஃப்ளேவரில் இன்றைக்கி எடுத்திருக்கேங்க. இது கடைகளில் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லலாம் கிடைக்குது. பாருங்கள், நான் நூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு எல்லாமே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, அது பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து பாலில் தாங்க, இது வந்து பாலில் தான் செய்யணும். இது மில்க் ஜெல்லி, பேரே மில்க் ஜெல்லி தான். இது நம்ம கடல் பாசியாக இருந்தால் தண்ணியில் கூட செய்யலாம், ஆனால் இது வந்து பாலில் தாங்க செய்ய முடியும். இப்போ அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன், நூறு கிராம் China Grass Milk Jelly எடுத்திருக்கேன். இப்போ நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உள்ளுக்குள்ளே இது ஒரு பேக்கெட் தான் இருக்குது, வேறு எதுவும் இல்லை. இப்போ அந்த பேக்கெட்டை கட் பண்ணிக்கலாம். இது வந்து பிஸ்தா ஃப்ளேவர். இதில் நிறைய ஃப்ளேவர் இருக்குது, நீங்கள் எது வேணாலும் வாங்கி செய்யலாம். டக்குன்னு ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் குயிக்காக ரெடி பண்ணிடலாங்க. நான் சர்க்கரை வந்து தேவைன்னா எடுத்து வச்சுருக்கேன், உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் விட்டுறலாம். இதில் வந்து சர்க்கரை எல்லாமே நம்மளுக்கு கலந்துருக்கு, எதையுமே நம்ம கலக்கணும்னு அவசியம் இல்லை. வெறும் பால் மட்டும் இருந்தால் போதும். இப்போ முதல்ல ஒரு பால் பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் பாலை நம்ம அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இந்த நூறு கிராமுக்கு அரை லிட்டர் பால் சரியாக இருக்கும். தண்ணி எதுவுமே தே சேர்த்த தேவையில்லைங்க. இதை அப்படியே அடுப்பை பற்ற வச்சு வச்சிடலாம். பாருங்கள், இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு இப்போ பால் நல்லா பொங்கி வரணுங்க. பாருங்கள், நல்லா பொங்கி வரும்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒரு நிமிஷம் போல் கொதிக்க விட்டுட்டு இப்போ நம்ம வந்து பவுட்ரை சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டிங்கன்னா தெரியும். இப்போ பவுட்ரை சேர்த்திருங்க. பவுட்ரை சேர்த்தி ரொம்ப நேரம் கலக்கணும்னு அவசியம் இல்லைங்க, ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நிமிஷம் போல் அதுவும் கொதி வந்தால் போதும். பாருங்கள், உங்களுக்கு ஸ்வீட்னஸ் வேணும்னா பார்த்துட்டு சேர்த்திக்கலாம். நான் வந்து ஸ்வீட் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்திக்கிறேன். இப்போ நல்லா கலந்துட்டு சக்கரை கரைஞ்சோன்னே இப்போ பவுலில் சர்வ் பண்ணிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக மூணு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். பெரிய பவுல் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இதில் தேவையான அளவு நீங்கள் சேர்த்திக்கோங்க. நான் வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக சின்ன சின்னதாக கப்லேயும் சேர்த்திருக்கேன், பெருசாக அந்த கப்லேயும் சேர்த்திக்க போகிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு குவான்டிட்டி கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் பிளேட் இருந்தால் பிளேட்டில் கூட நீங்கள் ஃப்ளாட்டாக சர்வ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி பவுலில் தான் இன்றைக்கி சர்வ் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் உங்களுக்கு கார்னிஷ்காக நீங்கள் கொஞ்சம் பாதாம், முந்திரி இதெல்லாம் கட் பண்ணி கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். நான் வந்து இது கட் இது இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, டூட்டி ஃப்ரூட்டி இருந்தால் கூட சேர்த்திக்கலாம். ஒன்றுமே இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் மேலே இந்த கார்னிஷ்காக கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் சேர்த்துனோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக கொஞ்சமாக சேர்த்திட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே மறுபடியும் மேலாக்கா கார்னிஷ் பண்ணி விட்டுருங்க.
அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பத்தே நிமிஷத்தில் நம்மளுடைய instant milk jelly, chana grass milk jelly ready ஆகிடுச்சுங்க. இப்போ இஃப்தார் ஸ்பெஷல் நோன்பு மாதம் வந்துருச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இப்போ சம்மர் ஸ்பெஷலாகவும் நம்ம பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா இது வெயில் காலத்துக்கு தான் இதை சாப்பிட சாப்பிடக்கூடியது. அதனால் நம்ம உடம்பை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கோங்க. இது நல்லா ஆறி வரணுங்க. பாருங்கள், நல்லா ஆறி வந்துருச்சு. வெளியே வச்சுருந்தீங்கன்னாவே போதும், ஒரு அரை மணி நேரத்தில் ஆறிடும். உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னா டக்குன்னு குயிக்காக ஃப்ரிட்ஜில் பத்து நிமிஷத்தில் நம்மளுக்கு செட் ஆகிடும். பாருங்கள், இப்படி மெதுவாக கத்தியில் லைட்டாக ஓரங்களை எடுத்து விட்டிங்கன்னா போதும், நம்மளுக்கு வந்துடும். கிண்ணத்தில் வந்து எங்கள் பையன் எடுத்துகிட்டு வரும்போதே ரெண்டு தடவை ஆட்டிட்டான். அது லைட்டாக நல்லா இதாகிடுச்சு. பாருங்கள், இதை ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். ஆக்சுவலாக இது எடுக்கும் போது ஈஸியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. கடைசியாக பார்த்தா பிளேட்லேருந்து பாருங்கள் எப்படி அதே கமுந்துக்குச்சு. நம்ம திருப்பி போடவே இல்லை, அது ஆட்டோமேட்டிக்காக திரும்பிடுச்சு. அதுலேயே உடையிற மாதிரி கண்டிஷனில் வந்துருச்சு. இப்போ பாருங்கள், இந்த பவுலில் சின்ன சின்ன குட்டி பவுலில் ஊற்றி வச்சுருக்கிறது எல்லாமே தனித்தனியாக அப்படியே எடுக்க வருது. அப்படியே எடுக்க எடுக்க பெரிய பீஸ் பாருங்கள் உடைய போகுதுன்னு நினைக்கிறேன். உடஞ்சி விட்டது. ஏன்னா அது உளுந்த பொசிஷன் அந்த மாதிரி பட்டுன்னு நான் அது ஏன்னா பிளேட்டில் சர்வ் பண்ணியிருந்தோம்னா நல்லா நீட்டாக கட் பண்ணியிருக்கலாம். நான் பிளேட்டில் எடுக்கலை, பவுலில் சேர்த்திட்டேன். அவ்வளோதாங்க, எல்லாம் சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ இஃப்தார் ஸ்பெஷலாகவும் நீங்கள் செஞ்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கு. அருமையாக இருந்துச்சுங்க டேஸ்ட், எனக்கு சூப்பராக இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சி. ஒரு தடவை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான ரெசிபி ரெடி. சாப்பிட்ணுன்னு தோணிக்கிட்டே இருக்குது. சாப்பிட சாப்பிட அப்படியே சூப்பராக இருந்துச்சு. இதை உங்களுக்கு காட்டுறதுக்குள்ளே ஒரு ரெண்டு மூணு பீஸ் சாப்பிட்டு பார்த்துட்டேன். அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு. எனக்கு இனிப்பு வேணுன்றதுனால போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்திக்கலாம், இல்லைனா வேணான்னா விட்டுறலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுடைய China grass milk jelly ready ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.